இங்க ஒரு வயசானவரை Zombie கடிச்சிடுது. அதனால அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வராங்க. அந்த வயசானவர் ஜாம்பியா மாறிட்டா என்ன பண்ணலாம்னு சொல்லி அந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாம் பிளான் பண்றாங்க. ஆனா அவங்க நினைச்ச மாதிரி எதுவும் நடக்காம அந்த வயசானவர் நார்மலா இருக்காரு. அதோட முன்ன இருக்கிறத விட இளமையா மாறிடுறாரு. இப்ப அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவரை மாதிரி மாற நினைச்சு இவர்கிட்ட காசு கொடுத்து அந்த ஜாம்பிய கடிக்க வைக்க சொல்றாங்க. இத பிசினஸா பண்ணலாம்னு நினைச்ச இந்த குடும்பம் அந்த ஜாம்பிய வச்சுக்கிட்டு அந்த ஊர்ல இருக்கவங்க கிட்ட காசு வாங்கிட்டு எல்லாரையும் கடிக்க வைக்கிறாங்க. அது மூலமா வயசானவங்களுக்குலாம் மறுபடியும் பவர் கிடைக்குது. அதே நேரம் இந்த குடும்பத்துக்கு காசு கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது. இப்போ அவங்க அந்த ஜாம்பிக்கு ஹேர் கட் பண்ணி அது தங்குறதுக்காக சூப்பரான இடத்த செட் பண்ணி கொடுத்து அவங்க வீட்லயே வச்சுக்கிறாங்க. ஒரு நாள் அந்த வயசானவர் மொத்த காசையும் திருடிட்டு ஓடி போயிடுறாரு. அடுத்த நாள் பார்த்தா இந்த ஜாம்பி கிட்ட கடி வாங்கினவங்க எல்லாம் ஜாம்பியா மாறிடுறாங்க. மாறினது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்தை கொல்றதுக்காக எல்லாரும் படையெடுத்து இவங்களோட வீட்டுக்கு வராங்க. இது தெரிஞ்சுக்கிட்ட அந்த தாத்தா குடும்பத்தை சேர்ந்தவங்க அந்த ஜாம்பிங்களை ஏமாத்திட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. உலகத்துல இருக்க எல்லாம் ஜாம்பியா மாறுறதுனால எங்க போறதுன்னு தெரியாம இந்த குடும்பம் நடுத்தெருவுல நிக்கிறப்ப அந்த தாத்தா மறுபடியும் திரும்பி வரத பாக்குறாங்க. இவ்வளவு நாள் ஆகியும் அந்த தாத்தாக்கு எதுவும் ஆகாததுனால அவர் தான் மாத்து மருந்துன்னு இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இப்ப ஜாம்பிங்களை கூட்டிட்டு வந்து அந்த தாத்தாவை கடிக்க வச்சு அவங்கள நார்மல் மனுஷங்களா மாத்துறாங்க.